அனைவருக்கும் வணக்கம். எல்லா நாளும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் அட்சய லக்கின பத்ததி ஜோதிடர் கும்பகோணம் மணிகண்டன். எதற்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் உடனே நடக்கும், சில பேருக்கு தாமதமாக தடைப்பட்டு நடக்கும். அப்படி ஒரு நிகழ்வு தான் திருமணம் அப்படிங்கிறது. இந்த திருமண நிகழ்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அமைப்பை ஏற்படுத்துமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த திருமண நிகழ்வு சிலருக்கு தடை தாமதங்களை ஏற்படுத்துது ஏன் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, வருகிற 22 ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோயம்புத்தூரில் அவினாசி சாலையில் இருக்க சுகுணா திருமண மண்டபத்தில் நடக்க இருக்கிற சுயம்வர பார்வதி கலா யாகத்திலையும் கந்தர்வ ராஜ யாகத்திலையும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான பதில் கிடைக்கும். ஏன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற தன்னோட பிள்ளைகளுக்கோ அல்லது தன்னோட அக்காவுக்கோ இல்லை அண்ணனுக்கோ இல்லை தம்பிக்கோ தங்கச்சிக்கோ நண்பர்களுக்கோ திருமணம் ஆகலை அப்படின்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. இந்த யாகத்தில் ஏன் கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருமண தடைக்கான காலகட்டங்கள் ஜாதகப்படி பார்க்குறப்ப நிறைய ராகு கேது தோஷங்கள் மற்றும் செவ்வாய் தோஷங்கள் என்று இதுவரைக்கும் நம்ம பாரம்பரிய ஜோதிட முறையில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் அது இல்லை, இப்போதைக்கு வயதின் அடிப்படையில் உங்களுக்கு பலன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டது மூலமாகவும் அங்கு நடைபெற இருக்கிற கட்டணமில்லா ஜோதிட ஆலோசனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு உபயோகம் உள்ள இந்த தகவலை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். இந்த யாகத்தில் கலந்துக்கணும் அப்படின்னா இருக்கிற நம்ம கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பரில் நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கிட்டு உங்கள் உறவினர்களுக்கும் மற்றும் சுற்றத்தார்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே இந்த தடை தாமதங்கிறது ஏற்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கும். அதுவும் இந்த திருமண தடை அப்படிங்கிறது அந்த 30 வயசு தாண்டினவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வலி வேதனை, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வலி வேதனை ஏன் இன்னும் நடக்கலை அப்படிங்கிறதுக்கான தீர்வு இங்கே அட்சய லக்கின பத்ததி முறையில் உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லப்படும் அப்படிங்கிறத ஒரு ஆணித்தனமாக உங்களுக்கு நான் எடுத்துரைக்கிறேன். மேலும் இது போன்ற நிகழ்வுகளுக்கு பங்கேற்கிறது மூலமாக இந்த யாகத்தில் பங்கெடுத்தால் எனக்கு உடனே திருமணம் நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக திருமணம் ஆகாத பெண்களுக்கு இந்த சுயம்வர கலா பார்வதி யாகங்கிறதும் ஆண்களுக்கு கந்தர்வ ராஜ யாகங்கிறதும் பங்கெடுக்கும்போது அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முன்னைய காலத்துலலாம் நம்ம ஒரு ராஜாவோ இல்லை மற்ற மனிதர்களோ யார் எது வேண்டுனாலும் அந்த ஹோமங்கள் மூலியமாகவும் அந்த யாகங்கள் மூலியமாகவும் இறைவன்கிட்ட நம்ம வேண்டுகிறது மூலமாக கண்டிப்பாக நடக்கும்னு கேட்டால் நிச்சயமாக நடக்கும்.
இதில் வந்து எல்லாரும் கலந்துக்கிட்டு எல்லாரும் பயனுற எனதருமை குருநாதர் ஐயா Podhuvudaimoorthy ஆசீர்வாதத்தோடு எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும். இந்த யாகம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற அவினாசி சாலையில் இருக்கிற சுகுணா திருமண மண்டபத்தில் தான் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 22/12/24 அன்று காலை முதல் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் முன்பதிவு செய்து கொள்ளணும். முன்பதிவு செய்து கொண்டு எல்லாரும் வந்து இறைவனோட ஆசீர்வாதத்தையும் எனது குருவினது ஆசீர்வாதத்தையும் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வந்து தான் பாருங்களேன், ஒரு தடவை வந்து பாருங்கள். எத்தனை எத்தனையோ இடங்களுக்கெல்லாம் போயிருந்திருப்பீங்க, எத்தனை எத்தனையோ தடவை ஜாதகத்தை எடுத்துகிட்டு கோயில் கோயிலாக நிறைய இடங்களுக்கு போயிருந்திருப்பீங்க. இந்த ஒரு இடத்துக்கு, இந்த ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக மாறும். உங்களுக்கான மாற்றத்திற்கான இடம்தான் இது, இந்த தகவல் தான் இது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.